அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யார் நண்பர்களாக வருவாங்க, யார் உங்களுக்கு எதிரியாக வருவாங்க, எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பாங்க, எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க, உதவி செய்வாங்க, எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ரிஷபம். ரிஷபம்ங்கிறது காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசி, குடும்பம், தனம், வாக்குஸ்தானம் சொல்லுவாங்க. இப்போ இந்த ராசியில் பிறந்தவங்களே பாருங்கள், ஒரு நல்ல குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க நீங்கள் என்ன நட்சத்திரமாக வேணால் இருக்கலாம். சரிங்களா? அந்த மூணு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பீங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா karthigai, rohini, mirugasirisham இந்த நட்சத்திரத்தில் தான் இருப்பீங்க. பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குணம் இருக்கும், நல்ல ஒரு பண்பு கொண்டவங்கன்னு சொல்லலாம். மனிதநேயம் மிக்கவங்களாக இருப்பாங்க. ஏன்னா அது சுபருடைய ராசி, சுக்கிரனுடைய வீடு, ஒரு நல்ல ஒரு வீடு. சரிங்களா? சுக்கிரனோட வீடுங்க, ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். டீசெண்டாக இருப்பீங்க, நடந்துக்குவீங்க, எல்லாத்தையும் மதிப்பீங்க, யாரும் வந்து அவமதிச்சு பேச மாட்டீங்க, எல்லாத்துட்டையும் சகஜமாக யதார்த்தமாக பழகக்கூடிய ராசி தான் ரிஷபராசி. வாசனை திரவியங்கள் ஒரு சில பேர் பயன்படுத்துவாங்க, நல்ல ஆடை ஆபரணங்கள் அணியிறது எல்லாமே இந்த ராசிக்கு உண்டான ஒரு பொதுவான ஒரு தன்மையாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஒரு நல்ல ஒரு ராசிங்க. ஒரு சில பேர்லாம் ஏமாந்து போவாங்க, அடுத்தவங்களுக்காக உதவி செஞ்சு தனக்கு இல்லைன்னா கூட அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிற ராசியில் ஒரு சில ராசி இருக்குது. அந்த ராசியில் ரிஷபராசி ஒன்று வரும். சரிங்களா? மனிதனை அமைக்கக்கூடிய ஒரு அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்ட ராசி தான் அந்த ரிஷபராசி. இப்போ உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன். சுகவாசியாக இருப்பீங்க, சொகுசு பிரியராக இருப்பீங்க, ஆடை ஆபரணத்து மேலே அந்த நாட்டம் உங்களுக்கு இருக்கும். ஒரு லக்ஸூரியான ஒரு லைஃப், ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடிய ராசியில் ரிஷபராசியும் ஒன்று. சரிங்களா? துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன குணம் இருக்கோ அதே மாதிரி தான் ரிஷபராசிக்கும் ஒரு சில கேரக்டர் மாறும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அடிக்கடி வெளியே போகணும், லைஃப் வந்து நல்லா ஒரு என்ஜாய் பண்ணணும், நல்லா வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு சில ராசியில் ரிஷபராசி ஒரு ராசியாக வரும். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ஒரு சில ராசியெல்லாம் நட்பு ராசியாக வரும் உங்களுக்கு. நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை நண்பர்களாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசியெல்லாம் செட் ஆகும், உங்களுக்கு ஒத்துப்போகும். இப்போ நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து மிதுன ராசிக்காரங்க நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. உங்களுக்கு நிறைய பாருங்கள், ரிஷபராசிக்காரங்களுக்கு மிதுன ராசிக்காரங்கள் நண்பர்களாக வருவாங்க. ஒரு சில பேர் கணவனோ அல்லது மனைவியோ வரக்கூடிய அந்த வாய்ப்பும் உருவாகும். ஏன்னா வந்து நட்பு ராசி, சுக்கிரனோட வீடு இது, புதனோட வீடு. ரிஷபம்ங்கிற ரிஷபம்ங்கிறது சுக்கிரனோட வீடு, மிதுனம்ங்கிறது புதனோட வீடு. அப்போ மிதுன ராசிக்காரங்க ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய ராசியாக தான் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து வந்து கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்க நல்ல ஒரு நட்பு ரீதியாக பழகுவாங்க. கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதே மாதிரி தான் துலாம் ராசிக்காரங்களும். துலாம் ராசிக்காரங்களுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். உங்களுக்கு மகரம், கும்பம் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். உங்களுக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க, துலாம் ராசிக்காரங்க, மகரம் கும்ப ராசிக்காரங்க, இதெல்லாமே உங்களுக்கு இவங்க எல்லாமே உங்களுக்கு செட் ஆவாங்க. உங்களுக்கெல்லாம் ஒத்து போயிடுவாங்க. அவங்க தேவையில்லாத பிரச்சனையோ இதெல்லாம் உங்களுக்கு வராது. உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆகாத ராசி என்ன ராசி ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக ஆகாது. இவங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலைங்க, வெறுப்பாக வருது, எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட பேசினாலே பிரச்சனை தான், தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வருதுனால சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அது எந்த ராசின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து தனுசு ராசி தான். தனுசு ராசிக்காரங்களுக்கும் உங்களுக்கு ஆகவே ஆகாதுங்க, செட்டே ஆகாது. என்ன காரணம்னா தனுசுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாவது ராசியாக வரும். தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி ஆறாம் ராசியாக வந்துடும். ஷஷ்டாஷ்டக அமைப்புன்னு சொல்லுவாங்க, ஆறு எட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு எட்டு ராசி வந்துட்டு எதிரியோட அமைப்பு வந்துட்டாலே அவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். தனுசு ராசிக்காரங்க பாருங்கள், ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை கொடுப்பாங்க. இல்லை உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பார்க்க முடியுது. ஒரு சில பேர்லாம் பாருங்கள், தனுசு ராசி தனுசு லக்னத்திலே பிறந்திருப்பாங்க. சுத்தமாக உங்களுக்கு ஆகவே ஆகாது. உங்களுக்கு கண்டிப்பாக அது உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள், நோட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். மற்ற ராசி கூட உங்களுக்கு ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். உங்களுக்கு கடகராசிக்காரங்க கூட கூட ஒரு சில பேர்த்துக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிரும். ஒரு சில பேர்த்துக்கு இது எல்லாத்துக்கும் கிடையாது. ஒரு சில பேர் கடகராசிக்காரங்களுக்கும் சிம்மராசிக்காரங்க கூட ஓரளவுக்கு மீடியமாக பேலன்சிங்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த தனுசு ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாதுங்க. உங்களுக்கு வந்து எந்த ராசி உங்களுக்கு பகையான ராசி, துரோகம் செய்யக்கூடிய ராசின்னு பார்த்தோம்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுசு தான். தனுசு ராசிக்காரங்கள் தான் உங்களுக்கு முதுகிலே குத்துவாங்க. அவங்கனால தான் உங்களுக்கு பிரச்சனையாக வரும். இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இப்போ தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். தனுசு ராசிக்காரங்களோட பழகுனாலே தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதம் வரும். நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்க, உங்கள் பேச்சை அவங்க கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைகள், ஒரு மன சங்கடம் வருங்க கண்டிப்பாக. ஏன்னா பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களும் நல்லவங்க தான், தனுசு ராசிக்காரங்களும் நல்லவங்க தான். ஆனால் உங்களுக்கு அவங்க ஆகாமல் போவாங்க. இதுதான் உண்மை. சரிங்களா? அப்போ உங்களுக்கு இந்த கன்னி ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க, துலாம் ராசிக்காரங்க, மகர கும்பராசிக்காரங்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு பழகுவாங்க. உங்கள்கிட்ட நல்ல நட்பாக பழகுவாங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு இருக்கும்.
மீனராசிக்காரங்க மீனராசிக்காரங்க அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு சுமாராக, அதுவும் வந்து ரொம்ப ஒரு செட் ஆயிரும்னு சொல்லிட முடியாது. ஓரளவுக்கு என்னென்ன என்ன ஏதுன்னா என்னென்ன ஏது அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடிய ராசியாக தான் இருக்கும். அளவாக பழகுவாங்க. ரிஷபராசிக்காரங்க பாருங்கள், மீன ராசிக்காரங்கூடையும் விருச்சிக ராசிக்காரங்க கூட எல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக அளவாக பழகுவாங்க. அதே மாதிரி தான் மேஷ ராசிக்காரங்க கூடயும் ரிஷபராசிக்காரங்க மீடியமாக அளவாக தான் பழகுவாங்க. ஆனால் எங்கள் எங்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்டாக பழகுறாங்க சார், என் கூட ரொம்ப ஒரு பல வருஷமாக, அஞ்சு வருஷமாக, பத்து வருஷமாக, பதினஞ்சு வருஷமாக எங்களுக்கு ஒரு நட்பாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், மெயினாக மிதுன ராசிக்காரங்களும் கன்னி ராசிக்காரங்களும் துலாம் ராசிக்காரங்களும் மகர கும்ப ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. நிச்சயமாக அப்படி அந்த ராசிக்காரங்களாக தான் உங்களுக்கு இருப்பாங்க, அதில் டவுட்டே கிடையாது. அப்போது தனுசு ராசிக்காரங்க கூட எல்லா ரிஷப ராசிக்காரங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு சில பேர் தனுசு பாருங்கள், அப்படியே ரிஷபராசிக்காரங்க கல்யாணம் பண்ணி பிரிஞ்சவங்களாம் நிறைய பேர், அவசரத்தில் கல்யாணம் பண்ணி சரியாக பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணி பிரிஞ்சவங்களாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்போது ராசிங்கிறது ரொம்ப முக்கியம். ராசிங்கிறது உடல், மனம். அப்போ உங்களோட மைண்டும் அவங்களோட மைண்டும் செட் ஆகுதா, ஒத்து போகுதா, இல்லை உங்கள் மைண்டு அவங்களுக்கு செட் ஆகலையா? நீங்கள் என்ன தான் பழகி பாருங்கள், ஒரு ச இந்த தனுசு ராசிக்காரங்க கூட செட்டே ஆகாது. மற்ற ராசிக்காரங்க கூட நான் சொன்ன ராசிக்காரங்களாம் பக்காவாக செட் ஆகும். ஒரு சில பேர்த்துக்கு கடகராசிக்காரங்க கூட கூட பகை வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? நோட் பண்ணி பாருங்கள், வாட்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் யார் யார் எந்த ராசிக்காரங்க நம்ம கூட அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்க, எந்த ராசிக்காரங்க கூட நம்ம பிரச்சனை பண்ணுறோம், அடுத்தவங்க நம்மளுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, வாட்ச் பண்ணி பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. அப்போ ஒரு ராசி தான் ரொம்ப முக்கியம். ஒரு ராசி வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு இந்த ராசிக்கு செட் ஆகுமா? நீங்கள் என்ன தான் பாருங்கள், ஒரு சில பேருங்களாம் நான் உதவி பண்ணுவாங்க, நல்லது பண்ணுவாங்க, ஆனால் அவங்க ஆப்போசிட்டாக இருக்கவங்க உங்களுக்கு முதுகில் தான் குத்துவாங்க. அது தனுசு ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்களாலேயே உங்களுக்கு பிரச்சனை வரும், கண்டிப்பாக வரும். நிறைய பேர் வந்து பாருங்கள், கணவனோட மனைவியை கல்யாணம் பண்ணி பிரிஞ்சு போனவங்களாம் தனுசு ராசிக்காரங்க தான். ரிஷபராசிக்கு தனுசு கல்யாணம் பண்ணி பிரிஞ்சு போனவங்க தான் அதிகம். மீனராசிக்காரங்க கூட ஒரு சில பேர்த்துக்கு பிரச்சனை கொடுத்தாலுமே, ரிஷபராசிக்காரங்களுக்கு மீனராசிக்காரங்க பிரச்சனை கொடுத்தாலுமே அது ஒரு அளவுக்கு அளவாக பழகிறதுனால அண்டர்ஸ்டாண்ட் அது அப்படியே போயிடும். அது பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் போயிடும், ஒரு லெவலாக போவாங்க அப்படியே. அதனால் இந்த ராசிக்காரங்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சரிங்களா? தனுசு ராசிக்காரங்கிட்ட எல்லா ரிஷபராசிக்காரங்களும் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமண பொருத்தமெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து முடிவெடுங்க. சரிங்களா? அப்போ உங்களுக்கு பக்காவாக செட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க, அவங்களுக்கு வந்து மிதுன ராசிக்காரங்க, துலாம் ராசி, மகர கும்பராசிக்காரங்களாம் உங்களுக்கு நல்ல ஒரு நட்பாக இருப்பாங்க. உங்கள் கூடயே இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆறு ஆறு ராசியில் இந்த அந்த ராசியாக தான் இருப்பாங்க. ஏன் ஒரு சில பேருக்கு ரிஷபத்துக்கு ரிஷபமே செட் ஆயிரும். நீங்கள் ரிஷப ராசிக்காரங்களை இன்னொருத்தர் ரிஷப ராசியாக இருப்பாங்க, பக்காவாக செட் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அவங்க அதே மாதிரி தான் நினைப்பாங்க. அப்போ புதனுடைய ராசி உங்களுக்கு செட் ஆகும், சனியுடைய ராசி செட் ஆகும், சுக்கிரனுடைய ராசி எல்லா ரிஷபராசினியர்களுக்கும் செட் ஆகுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சரிங்களா?
மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம் நம்ம, சரிங்களா? இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.